இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறது இல்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா? காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன். கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதும்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமணம் செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து திருமணம் ஆகக்கூடாத, ஆமா, துலாம் ராசிக்கு என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் திருமணம் செய்யக்கூடாது.
துலாம் ராசி.
அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாட்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு 12வது லக்னமான கன்னி லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது ஜென்ம லக்னமான துலாம்ல செய்யக்கூடாது. அடுத்தது துலாமுக்கு 6வது லக்னமான மீன லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது மேஷம் வந்து சமசப்தமா இருக்கிறதுனால அதுவும் செய்யக்கூடாது. அடுத்தது 8வது லக்னமான ரிஷப லக்னத்திலையும் திருமணம் செய்யக்கூடாது. இப்படி ஒருவேளை ஏதாவது ஒண்ணுல நமக்கு திருமணம் நடந்திருந்தா கணவன் வழி உறவுகளால வீண் விரயங்கள் ஏற்படும். அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி இப்படின்னு கடைசி வரைக்கும் அவரை கணவனை வந்து அவங்க மூலமா உறவுகள் மூலமா செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு பண்ணிடுவாங்க. சரிங்களா? வீடு கட்டுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க, ஆனா வீடு கட்ட முடியாது, அதுக்கான தடை இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டு பேர்த்துக்குமே ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி இந்த ஹார்மோன் பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, உடம்பு திடீர்னு பெருத்து போகிறது, ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், சளி தொந்தரவு, அலர்ஜி, ஜீரண கோளாறு, சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாசம் சம்மந்தப்பட்டது, இருதய கோளாறு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம சொல்லுவோம், கல்யாணத்து வரைக்கும் எனக்கு எந்த விதமான உடம்புல தொந்தரவுமே இல்லை, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ ஒன்று இருக்கு, ஆனால் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி நிறைய திறமை இருந்தும் அந்த திறமையை பயன்படுத்தி நம்மளால ஒரு பெரிய நிலைமைக்கு வர முடியாம இருக்கிறது, அந்த அச்சீவ்மெண்ட்டை லட்சியத்தை அடைய முடியாம தடையை கொடுக்கறது, வீண் விரயங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி எல்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து என்ன மாதிரியான பரிகாரம் நம்ம செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமி அல்லது தசமி திதி வரக்கூடிய நாட்கள்ல வராகிக்கு ஏலக்காய் மாலை, அதாவது ஏலக்காயை வந்து நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில அதை மாலையை கோர்த்து வராகிக்கு போடணும். சரிங்களா? அதே மாதிரி வராகிக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி செஞ்சுட்டு வரணும். அது எப்பன்னா பஞ்சமி திதி அல்லது தசமி திதி வரக்கூடிய நாள்ல. அதே மாதிரி இந்த சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், சரடு, தாலி சரடு, வளையல், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வச்சு அவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வராகிக்கு அப்படிங்கிறப்ப நம்ம ஏதாவது சாதம், அன்னதானம் அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வரலாம். அல்லது உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை திருமணம் நடந்திருந்தா ஞாயிற்றுக்கிழமை, அல்லது திங்கக்கிழமை திருமணம் நடந்திருந்தா திங்கக்கிழமை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நெல் பரப்பி அல்லது பச்சரிசி மேலே பச்சரிசி மாவில் ஒரு 10 விளக்கு போட்டு திங்கக்கிழமையாக இருந்தால் அந்த மாதிரி செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் கோதுமை மாவில் சூரியனுக்கு விளக்கு போட்டு கோதுமையில் செஞ்ச உணவு வகைகளை நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் கொடுத்துட்டு வரலாம், மற்றவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம எளிய பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது இதை 2 பேரும் சேர்ந்து தான் செய்யணும். இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அல்லது கணவனுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் வருஷத்துல ஒரு 4 முறை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அதுக்கான நிவர்த்தி கட்டாயம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது விருச்சிக ராசி.